வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் முதல் எனி டிகிரி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கட்டணம் எதுவும் கிடையாது. ஸோ இதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை கந்தக்கோட்டம் ஸ்ரீ கந்தசுவாமி கோயில் என வழங்கும் ஸ்ரீ முத்துக்குமாரசுவாமி தேவஸ்தானம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. முதல்ல நம்ம இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை பார்க்கலாம். ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் இதற்கான லிங்கை வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பாக்ஸில் ஃபோட்டோ ஒட்டிட்டு ஃபோட்டோக்கு மேலே அட்டஸ்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பணியிடத்திற்கான பெயர், நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ வேரியஸ் போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. பல்வேறு விதமான பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியின் பேர் வந்து எழுதுருங்க. அதுக்கடுத்தாக உங்களுடைய பெயர், தந்தை பெயர் எழுதுருங்க, நிலையான முகவரி எழுதுருங்க. அதுக்கடுத்தாக ஆதார் கார்டில் பார்த்தீங்கன்னா 12 இலக்க எண் வந்து கொடுத்துருப்பாங்க, அதை எழுதுருங்க. பாலினம் ஆனா பெண்ணான்றதை எழுதுருங்க. திருமணம் ஆனவரா, இப்போ உங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தால் ஆம்னு எழுதுங்க. திருமணம் ஆகவில்லை அப்படின்னா இல்லைன்றது எழுதுருங்க. சாதி மற்றும் மதம் அதோடைய டீட்டெயில்ஸ் எழுதுருங்க. பிறந்த தேதி மற்றும் வயது எழுதுருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வரிசை எண் 1 மற்றும் 2க்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 முதல் 35 வயது வந்து கொடுத்துருக்காங்க. வரிசை எண் 3க்கு பார்த்தீங்கன்னா 40 வயதிற்குள் இருக்கணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, அதுக்கடுத்த தொழில்நுட்ப தகுதிகள் உள்ளிட்ட பிற தகுதிகள் இருப்பின் அதனுடைய விவரங்கள் எழுதணும். இதர தகுதிகள் ஏதும் இருப்பின் அதன் விவரம் எழுதணும். விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதன் விவரம் வந்து எழுதணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனாக்கா அதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து எழுதணும். இந்து சமய அறநிலையத்துறையின் ஆள்கையின் கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர் எனில் அதன் விவரம், பெயர், தந்தை கணவர் பெயர், பதவி, பணியில் சேர்ந்த நாள், பணிபுரியும் திருக்கோயில், பணிபுரிந்து வருவதற்கான சான்று, நன்னடத்தை சான்று, இறுதியாக பயின்று பள்ளி, கல்லூரியில் பெறப்பட்ட சான்று நகல், அரசுதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடம் 2023க்கு பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று, மருத்துவ சான்று, அரசு பதிவு பெற்ற மருத்துவரிடம் பெறப்பட்ட சான்று இணைக்கப்பட வேண்டும். குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதன் விவரம், தொலைபேசி எண், கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, அனைத்து காலங்களையும் பூர்த்தி செஞ்சிருங்க. உறுதிமொழியையும் வந்து பூர்த்தி செஞ்சிருங்க. நாள் இடம் எழுதிட்டு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. இப்போ விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சாச்சு. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணனுடைய நகல்கள் அனைத்திலும் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்கணும். செயல் அலுவலர் ஸ்ரீ முத்துக்குமாரசுவாமி தேவஸ்தானம், எண் 44, ராசப்ப செட்டி தெரு, பூங்கா நகர், சென்னை 3. ஸோ இந்த முகவரி தான் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். நிபந்தனைகள் நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கலாம். 1/7/2023 அன்று உள்ளவாறு பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருக்கணும். ரைட்டுங்களா? இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடும் தேதிக்கு முன்னதாக வரப்பெற்ற விண்ணப்பங்களும் 24/7/2023 தேதி மாலை 5:45 மணிக்கு பின்னர் வரப்பெறும் விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் ஒவ்வொரு பதவிக்கும் அந்தந்த பதவிக்குரிய கல்வி மற்றும் இதர தகுதிகள் சான்றுகள் மற்றும் இதர விவரங்களும் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். இப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்பப்படும் மேல் உரையும் மீது நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவி வந்து குறிப்பிடணும். குறிப்பிட்டு விரைவு தபால் அப்படி இல்லைன்னா பதிவு தபாலில் விண்ணப்பிக்க வேண்டும். நேர்முக தேர்வின் மூலம் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க. விண்ணப்பங்களுக்கு கட்டணம் கிடையாது. விண்ணப்பங்களை பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது ஸோ இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இணையதள முகவரியிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணிருக்காங்கன்றதை ஒவ்வொன்றாக நம்ம பார்க்கலாம். மருத்துவ அலுவலர் 2 காலிடங்கள். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா MBBS. Salary பார்த்தீங்கன்னா 90,000 தராங்க. செவிலியர் சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 14,000 தராங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிஜிஎன்எம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 1/7/2023 அன்று உள்ளவாறு பார்த்தீங்கன்னா 35 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். இறுதியாக பார்த்தீங்கன்னா பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் அட்டண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 1/7/2023 அன்று உள்ளவாறு பார்த்தீங்கன்னா 40 வயதிற்கு மிகாமல் இருக்கணும். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் மற்றும் தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். சேலரி பார்த்தீங்கன்னா 6,000 ரூபாய் தராங்க. ஸோ தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதற்கு லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நாம் மருத்துவ வேலைவாய்ப்பு சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.